வணக்கம். மலேசியா முருகன் கோவில் என்றாலே நம்ம அனைவருக்கும் உடனே ஞாபகம் வருவது பத்து கேவ்ஸ் முருகன் கோவில் தான். இந்த பத்து கேவ்ஸ் முருகன் கோவிலில் நடைபெறக்கூடிய விழாக்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூச திருவிழா தான். 2-3 நாட்களுக்கு மேலாகவே வெகு விமரிசையாக மலேசியாவில் நடைபெறக்கூடிய இந்த தைப்பூச திருவிழாவில் இந்த ஆண்டு கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. ஸோ இந்த ஆண்டு அங்கே நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளில் ஒரு சில பகுதியை மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பத்துகேவி முருகன் கோவிலுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு 2 தடவை நான் வந்து போயிருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா காரில் தான், அதாவது டெக்ஸியில் தான் போயிருக்கேன், நண்பர்களோட டெக்ஸியில் போயிருக்கேன். இந்த டைம் வந்து ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி நான் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தேன். அதாவது கேஎல் சென்ட்ரலுக்கு வந்து வந்துட்டேன். கேஎல் சென்ட்ரலில் வந்து பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு பலகை வந்து அந்த மெட்ரோ ஸ்டேஷன் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இந்த அறிவிப்பு பலகை வந்து வச்சுருந்தாங்க. நானும் அதை கொஞ்ச நேரம் பார்த்தேன், என்னடா அது முழுவதுமே இலவசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது உண்மையாக என்னங்கிறதையும் நான் வந்து கவுண்டரில் போய் கேட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கவுண்டர்லேயும் போய் கேட்டேன். அப்புறம் தாங்க தெரியுது, இது வந்து இந்த கேடிஎம் ரயில் தடத்தில் உள்ள அத்தனை ரயில் நிலையங்களுக்குமே வந்து இந்த முருகன் கோவிலோட விசேஷ நாள் அன்று எந்தவித கட்டணமும் இன்றி பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஒரு தகவல் பலகை வந்து வச்சுருக்காங்க. இந்த மெட்ரோ ட்ரெயினில் பயன்படுத்துறதுக்கான அந்த டச் அண்ட் கோங்கிற அந்த கார்டு வந்து ஏற்கனவே என்கிட்டயும் இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து இலவச பயணம் அப்படிங்கிறதுனால ஸோ இதுக்கான டிக்கெட் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலான்ட்டு நேராக கவுண்டரில் போயிட்டு கேட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டிக்கெட்டை வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எத்தனை பேர் போனாலும் சரி, நம்ம எத்தனை பேர் பயணிக்கிறோம் அப்படிங்கிறத கவுண்டரில் சொன்னோம்னா அதற்கான டிக்கெட்டை வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. அந்த டிக்கெட்டில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாகவே எந்த வித கட்டணமும் கிடையாது. நீங்கள் கேடிஎம் அந்த வழித்தடத்தில் வந்து கேடிஎம் ரயில் வழித்தடத்தில் வந்து எத்தனை நிலையங்கள் இருக்கோ மொத்தமாகவே நீங்கள் எத்தனை பேர் பயணம் செஞ்சாலும் சரி, எந்த ஸ்டேஷன்லேருந்து எங்கே இறங்கினாலும் சரி, எந்த நாட்டவராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இலவசம் அப்படின்னு சொல்லி மிகச்சிறப்பான ஒரு திட்டத்தை வந்து அங்கே வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. எனக்கு பார்த்த உடனே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஸோ நீங்களும் வரும் காலங்களில் தைப்பூச திருநாள் அன்று நீங்கள் வந்து மலேசியா போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரெயினில் வந்து பயணம் பண்ணுங்கள். எந்த வித கட்டணமுமே கிடையாது.
Batu இருந்து KL Sentral மற்றும் சுங்கை கடுட் வழி செல்லவிருக்கும் ரயில் சேவை இன்னும் சற்று நேரத்தில் பிளாட்ஃபார்ம் ஒன்றிலிருந்து புறப்பட தயாராக உள்ளது. பொன்டேன் வழி செல்லவிருக்கும் பயணிகள் தங்களின் மாற்று ரயில் சேவையை தொடர KL சென்ட்ரலில் பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
10 KV ரயில் நிலையத்தில் வந்து இறங்கி ரயில் நிலையத்திலிருந்து கோவிலுக்கு செல்லக்கூடிய வழிநெடுகிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய ராட்டனங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கோவில் திருவிழாக்களில் இந்த மாதிரியான ராட்டனங்கள் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ மலேசியாவில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக தான் இருந்தது. ஏன்னா தமிழ்நாட்டில் கூட அதிகமான இடங்களில் இப்போ ராட்டனங்கள் வந்து அமைப்பதற்கு அனுமதி அளிப்பது இல்லை. ஸோ மலேசியாவில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது மிக சந்தோஷமாக இருந்தது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பயன்படுத்தக்கூடிய வகையில் இங்கே அந்த ராட்டனம் மற்றும் கேம் ஷோக்கள் வந்து நடத்துகிறாங்க. இந்த கேம் ஷோக்களில் நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து அது ரொம்ப பிரமிப்பாக பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் நமக்கே வந்து இந்த ராட்டனத்தில் இதிலெல்லாம் போய் விளையாட முடியுமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும்போது அவங்களாம் அசால்ட்டாக அந்த ராட்டனத்தில் ஏறி விளையாடுறாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்குது.
2 படிகள் அவங்க ஏறி வரும்போது அந்த படிகள்லாம் நின்று நின்று வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவங்களுக்கு மயக்கம் வருகிறது, அவங்களுக்கு பல உபாதைகள் ஏற்படுகிறது. இது எதனாலனாக்கா குகையில இருக்கிறவங்க வெளியாகலன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. குகையில இருக்கிறவங்க தயவு செய்து 2 படிக்கட்டுகள்ல தங்கிடாம உடனடியாக இறங்குவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சற்று முன் கூறியது போல குகைக்குள் இருக்கும் பக்தர்கள் தயவு செய்து உங்களுடைய நேர்த்தி கடனை முடித்து விட்டால் இறங்கி விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அப்பொழுதுதான் கீழிருந்து மேலே வந்து கொண்டிருக்கும் பக்தர் கோடிகள் பால்குடம் ஏந்தி செல்பவர்கள் முதல் படியை பயன்படுத்தி மேலே சென்றால் நீங்கள் அங்க போயிட்டு முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். மற்ற படிகளை நீங்கள் பயன்படுத்தினால் என்றால் மேலே சென்றவுடன் உங்களுக்கு பால் குடத்திற்கு செல்லக்கூடிய இடத்திற்கு நீங்கள் செல்ல முடியாது. அதனால் தான் உங்களுக்கென்று பால் குடத்திற்கென்று முதல் படியை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார்கள். அதை மேலே ஏறிக்கொண்டிருக்கும் பக்தர் கோடிகள் அங்காங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். குகைக்குள் இருக்கும் பக்தர் கோடிகள் அவர்களுடைய நேர்த்தி கடனை செலுத்திவிட்டால், நேர்த்தி கடனை செலுத்தி விட்ட பிறகு கீழே இறங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலே நீங்கள் நின்று கொண்டிருப்பதால் மற்ற மற்ற பக்தர் கோடிகள் மேலே ஏறுவதற்கு இடையூறாக இருக்கின்றது, கீழே தாமதமாகின்றது. இதை கருத்தில் கொள்ளவும். மீண்டும் மீண்டும் ஒரு சின்ன அன்பு வேண்டுகோள். நேரமாக ஆக வெயில் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. பக்தர் கோடிகள் இரண்டு படிகளிலும் ஏறி கொண்டிருக்கின்றார்கள் தங்கள் நேர்த்தி கடனை செலுத்துவதற்கு. மேலே சென்றவர்கள் கீழே இறங்காமல் இருந்தால் குகைக்குள் மக்கள் கூட்டம் அதிகரிக்கும். ஆகவே கீழே இருப்பவர்கள் நின்ற இடத்திலேயே தான் நின்று கொண்டிருப்பார்கள். ஆகவே தயவு செய்து உள்ளே சென்றவர்கள் கீழே இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் பக்தர் கோடிகள் பால்குடம் ஏந்தியவாறு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ நான் வந்து 10 கேபி முருகன் கோவிலோட மலையடிவார பகுதியில் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் மற்றும் காவடி ஆட்டம், பால்குடம் எடுக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது அறுபடை முருகன் தலத்திலையுமே தரிசனம் செய்யக்கூடிய ஒரு மனநிறைவோடு இந்த பகுதியில் வந்து நின்று கொண்டிருக்கிறோம்.
ஏறக்குறைய ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம் பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து அந்த படியிலேயே காத்து கொண்டிருக்கின்றார்கள். மேலே சென்றவுடன் நுழைவாசலில் வந்து பக்தர் கோடிகள் அங்கே நின்றுகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செய்து கீழே இறங்குங்க. முருகனை தரிசித்து விட்டு பிறகு தயவு செய்து கீழே இறங்கி விடுங்கள். உங்கள் நேர்த்தி கடனை செலுத்தி விட்ட பிறகு கீழே இருக்கும் பக்தர் கொடிகளுக்கு நீங்கள் வழிவிட்டால் தான் நெரிசல் அதிகரிக்காது. அவர்கள் வந்து நின்ற இடத்திலேயே அதிக நேரம் நிற்கிறார்கள். தயவு செய்து.
அதை முன்னிட்டு பல மாநிலங்களிலிருந்து பத்துமலை நோக்கி வந்திருக்கின்ற பக்தர்கள் அனைவருக்கும் நாங்கள் தேவஸ்தானத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே வேளையில பக்தர்கள் வந்து காவடிகளை ரசிக்கிறீங்க, உண்மையிலே வரவேற்கத்தக்கது.
காவடிகள் ரசிக்கக்கூடிய வகையில தான் அமைந்திருக்கிறது. நிறைய பக்தர்கள் பால்குடம் ஏந்தி செல்கிறார்கள். அவர்கள் அனைவரும் நிச்சயமாக விரதம் இருந்து பல காலங்களிலிருந்து இங்க எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த படியில பால்குடம் ஏறிக்கிறாங்க பக்தர்கள். அது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு ஏற்பட்டா நமக்கு வந்து பல துன்பங்கள் குறைஞ்சு வரும், பல உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் ஏற்படும். அது மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படக்கூடாதுன்னா நாம அவங்களுக்கு வழிவிட்டு அவர்கள் மேலே சென்று வர உதவும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த நேர்த்திக்கடன் முடிந்த பிறகு அந்த குகையில யாருமே குழுமி பால்குடம் ஏறுறது. இரண்டாவது படி காவடிகள் ஏறுகின்ற படி. மூன்றாவது நான்காவது படி பக்தர்கள் மேலே நேர்த்திக்கடன் முடிந்த பிறகு இறங்கி வர வேண்டிய வழி. இறங்கி ஏற்பட்டுவிடும், நிறைய பேர் தேக்க நிலை ஏற்பட்டுவிடும். தயவு செய்து அதை கருத்தில் கொண்டு எல்லாரும் ஒத்துழைத்து அவர்கள் வெளியாவதற்கு வாய்ப்பு கொடுக்க. நன்றி, நன்றி, வணக்கம்.
நம்முடைய இந்த இவர்கள் நமது பத்துமலை தைப்பூச திருவிழாவிற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே காலையில் 2 மணிக்கு அந்த படி இப்படியானது. புற்றீசல் போல நமது பக்த மைந்தர்கள் படிகளை கூட நாங்கள் காண முடியவில்லை. இன்றளவும் மதியம் 12:20 ஆகிவிட்டது. இன்றளவும் அந்த படிகள் இதே நிலையில பக்தர்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம், வழிவிடுங்கள், வழிவிடுங்கள். பாவம் மேலே ஏறிக்கொண்டே இருக்கின்றது. படியில் அதிக நேரம் நின்று கொண்டிருக்கின்றார்கள். மேலே இருக்கின்ற பக்த மைந்தர்கள் உங்கள் தரிசனத்தை முடித்தவுடன் தயவு கூர்ந்து கீழே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களில் இப்பொழுது நமது தேவஸ்தானத்தின் ஆதரவோடும் அவர்களுடைய ஆதரவோடு இங்கு வேர்ல்ட் ஏசியா லாஜிஸ்டிக் நிறுவனம் நேற்று 10,000 பேருக்கு, இப்பொழுது 10,000 பேருக்கு அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நிறைய பேர் அந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு கூர்ந்து கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் அனைத்தையுமே பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பத்துகேவி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. அதாவது விசேஷம் இல்லாத சாதாரண நாட்களில் நம்ம போகும்போது அந்த மலை உச்சியில் உள்ள அந்த குகை கோவிலில் உள்ள சாமி சிலைகள் மற்றும் நிறைய வடிவங்களை வந்து நம்ம பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் டைம் கிடைக்கும். இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நம்ம பொறுமையாக எல்லா இடத்தையும் பார்க்க முடியாது. ஏன்னா நமக்கு அடுத்து நிறைய பேர், நிறைய பக்தர்கள் அந்த பகுதியை வந்து பார்வையிடணும், சாமி தரிசனம் செய்யணும். அப்படிங்கிறதுக்காக உடனடியாக மேலே சென்று சாமி தரிசனம் செஞ்சுவிட்டு கீழே கொஞ்சம் சீக்கிரம் இறங்கு அப்படின்னு சொல்லி அங்கே வந்து மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
இருக்கும் என்பதை வேலையில் நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம். டவர் பிரச்சனை, லைன் பிரச்சனை, சிக்னல் பிரச்சனை, போன்ல வந்து பேட்டரி இல்ல, எல்லாமே பிரச்சனை அப்படின்னாலும்.